வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாணம் திண்ணைவேலி சந்திக்கு மிக அருகாமையில விற்பனைக்காக வந்திருக்கிற இரண்டு பரப்பு காணியுடன் கூடிய வீடொன்றை பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் எங்களுடைய Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்கள் ஒவ்வொருவனுடைய ஆதரவு தான் இதே மாதிரியான காணொலிகளை உருவாக்குறதுக்கு எங்களுக்கு பெரிய உதவியாக அமையும். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த வீட்டோட அமைவிடத்தை பார்த்தீங்கன்னா இது திண்ணைவேலி சிக்னல் சந்தியிலிருந்து சரியாக 100 மீட்டர் தூரத்திலும், திண்ணைவேலி மெடிக்கல் ஃபேக்கல்டி, தனியார் வங்கிகள், பெட்ரோல் பங்க் எல்லாத்திலும் இருந்து ஒரு 200-300 மீட்டர் தூரத்துக்குள்ள அமைஞ்சிருக்குது. இதுதான் வீட்டுக்கு வாரதுக்கான பெரிய பாதை. இதுதான். இது யாழ்ப்பாணத்தோட ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடத்துல இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டிலிருந்து பார்க்கல எங்களுக்கு திண்ணைவேலி சந்தையை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, ஒரு 20-25 மீட்டர் தூரத்துக்குள்ள இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இது வடமாகாணத்தில் இருக்கிற பல்கலைக்கழகங்கள், தனியார் மற்றும் அரச வங்கிகள் எல்லாத்துக்குமே ஒரு அண்மையாக அமைஞ்சிருக்குது. களியங்காட்டு மீன் சந்தை கூட இதுல இருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது. இது யாழ்ப்பாணத்தோட Northern ஹாஸ்பிட்டல், Jaffna யூனிவர்சிட்டி எல்லாத்திலும் இருந்தும் கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. இப்ப நாங்கள் இந்த வீட்டோட அமைவிடத்தோட சிறப்பம்சங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இப்ப நாங்கள் இந்த வீட்டோட உள்பகுதிகள் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம். இது இரண்டு பரப்புகளை கொண்ட காணிக்குள்ள இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. 4 பக்கமுமே சுற்றுமதிலை கொண்ட ஒரு காணியாக இது அமைஞ்சிருக்குது. பிரதான வீதியிலிருந்து வீட்டுக்கு போறதுக்கான பாதை இதுதான். இரண்டு பக்கமுமே அழகிய பூமரங்கள் எல்லாம் வச்சு அழகாக இதை செய்திருக்கணும். பிரதான வீதியிலையும் ஒரு கேட்டும் உள்பகுதியிலையும் இன்னொரு கேட் ஒன்றும் பாதுகாப்புக்காக போட்டிருக்கணும். இப்ப நாங்கள் அப்படியே நடந்து வீட்டோட உள்பகுதிகளுக்கு வந்திருக்கோம். இதுதான் இந்த வீட்டுக்கான முற்றம். இதுதான் வீட்டோட முற்றத்துல பூமரங்கள், ஒரு வேப்ப மரம், தென்னை மரங்கள் கூட அமைஞ்சிருக்குது.
இப்ப நாங்க அப்படியே நடந்து முதல் வீட்டோட உள்பகுதியில முதல்ல போய் பார்த்துட்டு வரலாம். வீட்டுக்கு உள்ள நுழைந்ததுமே ஒரு டானா வடிவிலான பெரிய ஒரு ஹோல் ஒன்று அமைஞ்சிருக்குது. மேல் பக்கமெல்லாம் அழகிய லெவல் சீட் எல்லாம் அடிக்கப்பட்டிருக்கு. தரைக்கு வந்து அழகிய டராசோ வந்து பதிக்கப்பட்டிருக்கு. இந்த வீடு வந்து மொத்தமாக 3 அறைகளையும் ஒரு சமையலறையையும் 2 ஹோலையும் கொண்டதாக அமைஞ்சிருக்குது. அட்டாச் பாத்ரூமும் தனி அமைஞ்சிருக்குது. இதுதான் இந்த வீட்டுக்கான சாமி அறை. இதுதான் ஒரு வடக்கு வாசலை கொண்ட ஒரு சாமி அறையாக இது அமைஞ்சிருக்குது. அறைகளுக்குள்ளேயும் அழகாக லெவல் ஷீட் அடிக்கப்பட்டிருக்கு. அறைகளோட தரைப்பகுதி வந்து சிமெண்ட் தரையாக அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியில் இந்த வீட்டுக்கான பாத்ரூம் அமைஞ்சிருக்குது. பெரிய வாஷிங் மெஷின் அதுகள் வைக்கக்கூடிய மாதிரியான பெரிய இடவசதியை கொண்டதாக அமைஞ்சிருக்குது. அப்படியே பின்பகுதிக்கு போறதுக்கான ஒரு வாசலும் அதில் அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்கான மலசல கூடமும் குளியலறையும் இதுதான். இந்த பகுதியில தான் இந்த வீட்டுக்கான சமையலறை அமைஞ்சிருக்குது. ஒரு பெரிய ஒரு சமையலறையாக இந்த சமையலறை வந்து அமைஞ்சிருக்குது. இந்த சமையலறையோட முன்பகுதியிலையும் இன்னொரு அறை ஒன்று அமைஞ்சிருக்குது. நான் ஏற்கனவே சொன்னதை போல 3 அறைகளை கொண்டதாக இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இவ்வளவுதான் இந்த வீட்டோட உள்பகுதியில் எல்லாத்தையும் நாங்கள் சுத்தி பார்த்து கொண்டு வந்துட்டோம். இப்ப இந்த வீட்டோட வெளிப்பகுதிகள் எல்லாத்தையும் சுத்தி பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்னதை போல 4 பக்கமுமே சுற்றுமதிலை கொண்டதாக இந்த வீட்டோட காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் அப்படியே நடந்து போய் வீட்டோட பின்பகுதியையும் பார்த்து கொண்டு வரலாம். இதுதான் இந்த வீட்டோட பின்பகுதி. அந்த பாத்ரூம்ல இருந்து வெளியில வர்றதுக்கான வாசலும் இதுல தெரியுது. இப்ப நாங்கள் அப்படியே நடந்து போய் வீட்டோட மற்றைய பகுதியையும் சுத்தி பார்த்து கொண்டு வரலாம். இந்த வீட்டுக்கான கிணறு வந்து இந்த முன்பக்க மூலையில வந்து அமைஞ்சிருக்குது.
இந்த பகுதியிலையும் வெளிப்பக்கத்தில் ஒரு சிறிய ஹோல் ஒன்று இறக்கப்பட்டிருக்கு. அப்படி நாங்கள் பின்பக்கம் வரைக்கும் போய் பார்த்து கொண்டு வரலாம். இந்த பகுதியிலையும் 3-4 காய்த்து கொண்டிருக்கிற தென்னை மரங்கள் அமைஞ்சிருக்குது. இவ்வளவுதான் இந்த காணி மற்றும் வீட்டுடைய முழுமையான தகவல்களை நாங்கள் இப்ப பார்த்திருக்கிறோம். இப்ப இந்த வீட்டோட விலை விவரம் என்னன்னு பார்க்கலாம். இந்த இரண்டு பரப்பு சுற்றுமதிலை கொண்ட காணியும் இந்த வீடும் சேர்த்து மொத்தமாக 5,50,00,000 ரூபாய் சொல்லினோம் இந்த வீட்டோட உரிமையாளர். இது யாழ்ப்பாணத்தோட ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதியில் அமைந்திருக்கிறதால இந்த விலை வந்து ஒரு பொருத்தமான விலையாக வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீடு தொடர்பான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைக்கிறதன் மூலமாக மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் எங்கு என்றாலும் இதே மாதிரியான வீடுகள் அல்லது காணிகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதனூடாக தொடர்ச்சியாக நாங்கள் போகிற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரி இன்னும் நிறைய காணிகள் வீடுகளை நீங்கள் பார்க்கணும் என்றால் எங்களோட யூடியூப் தளத்துக்கு போனீங்கன்றால் அதில் பிளேலிஸ்ட்டுக்கு போனீங்கன்றால் உங்களுக்கு தேவையான மாதிரியாக காணிகளை வீடுகளை நாங்கள் தனித்தனியாக வகைப்படுத்தி வச்சிருக்கிறோம். அதில் போயும் நீங்கள் உங்களுக்கு தேவையான சொத்துக்களை தேடி கண்டடைஞ்சு கொள்ளலாம். அதே மாதிரி எங்களுடைய இணையதளமான nproperties.lkங்கிற எங்களோட இணையதளத்துக்கு செல்வதன் மூலமாகவும் இலகுவாக உங்களுக்கு தேவையான சொத்துக்களை நீங்கள் தேடி பார்வையிட்டுக் கொள்ளலாம். நல்லது, இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொளியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.